அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். குறை சொல்லி புறம் பேசித் திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அத்தகையவன் செல்வமே நிலையானது என எண்ணி பொருளை சேகரித்து எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் நித்தியனாக என்றும் நிலைத்திருக்கச் செய்யும் என்று அவன் எண்ணுகிறான். அப்படி அல்ல, நிச்சயமாக அவன் ஹுத்தமாவில் எறியப்படுவான். ஹுத்தமா என்ன என்பதை உமக்கு அறிவிப்பது எது? அது என்றென்றும் எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹுவின் நெருப்பாகும். அது உடலில் பட்டதும் இருதயங்களில் பாயும். நிச்சயமாக அது அவர்களை சூழ்ந்து மூட்டப்படும். நீண்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக.
மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் இன்னும் ஒரு சாராருக்கு ஒரு வகையான தண்டனை, மக்கள் மன்றத்தில் போட்டு கொடுக்கப்படுகிற தண்டனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் பாருங்கள், சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தின் 35வது வசனம். இந்த வசனம் மறுமையில் மனிதன் அப்படியே எழுந்து நிற்கும் பொழுது ஒரு செல்வந்தனை குறித்து சொல்லப்படுகிற வசனம். அவனுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்து வாருங்கள் என்பான் அல்லாஹ். இந்த உலகத்தில் தர்மம் கொடுக்கப்படாத செல்வம், ஜக்காத்து கொடுக்காத செல்வம், ஏழை எளியவர்களுக்கு பயன்படாத செல்வம், அந்த செல்வம் தனக்குரியது தனக்குரியது என்று தன்னோடு மட்டுமே வைத்துக் கொண்டு பாதுகாத்த செல்வம், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்காத செல்வம், ஏழை எளியவர்கள் பாதிக்கப்பட்டு கையேந்தி வரும்பொழுது கொடுக்காத செல்வம், வீட்டுக்கு அருகில் பசியும் பட்டினியுமாக இருந்த மக்களுக்கெல்லாம் செலவழிக்கப்படாத செல்வம் எடுத்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி, வயௌம யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வா பிஹா ஜிபாகுஹும் வஸுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனசுத்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அந்த செல்வங்கள் எடுத்து வரப்பட்டு நரகத்திலே போட்டு காய்ச்சி, அந்த காய்ச்சி கொண்டு வரப்பட்ட அந்த செல்வத்தை அல்லாஹு தாலா ஜிபாகுஹும் வஸுனூபுஹும் வலுஹூருஹும் ஹாதா மா கனசுத்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அவனுடைய முதுகிலும் அவனுடைய விழாப்புறங்களிலும் சூடு போடுங்கள் அந்த செல்வத்தை கொண்டு. என்னுடைய அடியார்களுக்கு பயன்படாத செல்வம், ஜக்காத்து கொடுக்கப்படாத செல்வம், அதற்காக வேண்டி ஓடி ஓடி உழைத்து இபாதத்துகளை பாழாக்கிய செல்வம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். பிள்ளைகளோ பொருளாதாரமோ என்னை நினைப்பதை விட்டு உங்களை தடுக்க வேண்டாம் என்று சொன்னானே. அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். மண்ணறையை சந்திக்கின்றவரை பொருளாதார பேராசை உங்களை விடாது என்று அல்லாஹ் எச்சரித்தானே, அந்த பொருளாதாரம் காய்ச்சி எடுத்து கொண்டு வரப்பட்டு முதுகிலும் விழாப்புறங்களிலும் சூடு போடுவான் அல்லாஹு தாலா. இதுதான் நீ சேமித்து வைத்த சொத்து, மரணத்திற்கு பிறகு இதுதான் நீ விட்டு வந்த சொத்து, மரணத்திற்கு முன்னதாக மறுமையின் நற்பேறுகளை அடைகின்ற வகையில் நீ செலவு செய்யாத சொத்து. இந்த சொத்திற்காகத்தான் உலகத்தில் என்னை மறந்தாய், தூதரை புறக்கணித்தாய், வேதத்தோடு விளையாடினாய், நல்லவர்கள் உன்னை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற பொழுதெல்லாம் பொடும்போக்காக இருந்த செல்வம் இதுதான் என்று அல்லாஹு தாலா அவனுக்கு சூடு போடுவான் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். நண்பர்களே, அதிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும்.